First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நெருங்கி விட்டது அப்படின்னா இந்த இதில் இருக்குல்ல, இப்போ பதினாறு வயதில் படத்தில் சொல்லுவாங்க, இப்போவோ அப்போவோன்னு உனக்கு நெருங்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி. ஏன்னா அந்த மாதிரி என்ன, இப்போ எடப்பாடி பழனிசாமியை தூக்கி உள்ளே வைப்பதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தீவிரமாக நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கான தகவல் தான் இப்போ வந்திருக்கு. என்ன அப்படின்னா, இந்த ஸ்க்ரீன்ஷாட்டை பாருங்கள், நக்கீரனில் இது போட்டிருக்காங்க. ஸோ வந்து இது என்ன அப்படின்னா, ஜெயலலிதாவுக்கு பர்சனல் செக்யூரிட்டியாக இருந்தவர். ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு கொடநாடு கொலை நடந்தபோது, கொடநாட்டில் கொள்ளை நடந்தபோது எடப்பாடி பழனிசாமிக்கு அதே அதிகாரி தான் பர்சனல் செக்யூரிட்டியாக இருக்கார். அவரை இடி தூக்குறாங்க. புரியுதா? புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஸோ இவர் வந்து பணி ஓய்வு பெற்று போயிட்டார். அவரை விசாரணை வளையத்துக்குள்ளே கொண்டு வந்திருக்காங்க. எதுக்கு அப்படின்னா, கொடநாடு கொலை சம்பவத்தின் போது எடப்பாடி எங்கே இருந்தார், என்ன பண்ணிகிட்டு இருந்தாருன்னு ஒரு மிரட்டலுக்கு. அது எடப்பாடியை கூப்பிட்டு கேட்கலாமே. இதுதான் வந்து மத்திய அரசோட மிரட்டல். நம்ம ஏற்கனவே பல மாதங்களாக சொல்லிட்டு வர்றோம், இந்த அண்டா அங்கே அடகுல இருக்குது அப்படின்னு சொல்லி சேட்டு கடையில் அந்த சேட்டு இப்போ நடவடிக்கை எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு பார்க்கலாம். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி கூட்டணி சேர மாட்டேன், பிஜேபி சேர மாட்டேன்னு அடம் பிடித்த உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா, துண்டு துண்டாக பிரிச்சுட்டாங்க. மணிகள் இருக்காங்களே, ஒரு மணிக்கு ஒரு மணி எதிர் எதிர் ஒழிச்சிடன்ற மாதிரி கொங்கு மண்டலத்தில் ஒரு நாலஞ்சு மணிகள் இருக்குது. தங்கமணி, வீரமணி, ரங்கமணி அப்படின்னு சொல்லி, அன்புமணி இந்த பக்கம் அதை விட்டுருங்க. இந்த மாதிரி வந்து எல்லா மணிகளையும் கவுண்டமணி கவுண்டமணின்னுவாங்கல்ல, இந்த மாதிரி கவுண்டர் மணிகளை பூராத்தையும் ஒரு பக்கம் எடப்பாடிக்கு எதிரான மணிகளை பூரா ஒன்று சேர்த்துருச்சு பாஜக ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா, செங்கோட்டையனை களம் இறக்கி விட்டு, செங்கோட்டையன் வேறொரு ரூபத்தில் களம் இறங்குறாரு. களம் இறங்கி அவரை பொதுச்செயலாளராக்கி, அது கூட சசிகலா, தினகரன், ஓபிஎஸ் எல்லாத்தையும் உள்ளே கொண்டு வந்துட்டு எடப்பாடியை தூக்க போகிறாங்கன்னு நம்ம முதல் முறையாக தமிழ்நாட்டில், அதாவது கூட்டணி சேருவோம் சேர மாட்டோம்னு சொன்னப்பயே வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கூட்டணினா அது அதிமுகவுக்கும் பாஜகவும் தான், அது பேர் கூட்டணி கிடையாது. தற்போதைய அதிமுகவுடைய பொதுச் செயலாளரே யாருன்னா உள்துறை அமைச்சர் அமித்ஷா தான் அப்படின்றத நம்ம ஆணு ஆரம்பத்துலேருந்தே சொல்லிட்டு வரோம். இன்றைக்கி அதை தான் சொல்கிறோம். இன்றைக்கி நம்ம சொன்னதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. நீங்கள் வேணால் எடுத்து பார்த்துங்க. பல்வேறு சேனல்கள், நீங்கள் தமிழ் குரலில் எடுத்து பாருங்கள், இப்போ ஜீவா டுடேயில் பாருங்கள், ரெட்ரோலிக்ஸில் பாருங்கள், எதில் வேணாலும் பாருங்கள். இந்த அண்டா அங்கே அடகுல இருக்க அதிமுகன்ற அண்டான்றதை நம்ம சொல்லியிருப்போம். இது வந்து இவர்கள் முடிவெடுக்கலை, எடப்பாடியெலாம் முடிவெடுக்க முடியாது. இந்த கட்சியே வந்து அவர்கள் கட்டுப்பாட்டில் போயிடுச்சு, அவர்கள் கட்டுப்பாட்டில் இருக்க அவர்கள் பார்த்து எதை வேணாலும் செய்வாங்க. சேரலைன்னா எடப்பாடியை தூக்கி உள்ளே வச்சுருவாங்க, இல்லைன்னா ரெட்டையில எப்படிங்க இன்னொருத்தருக்கு கொடுத்து எடப்பாடியை கழட்டி விட்டுருவாங்க சொன்னோம். ஸோ இந்த நெருக்கடி வரும்போது எடப்பாடி என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இருக்கிறதும் போயிடுச்சுன்னா ஒன்றும் இல்லாமல் போயிடுவோம் அப்படின்னு சொல்லி கடைசி நேரத்தில் இப்போ முந்தா நாள் ஒரு ப்ரெஸ் மீட் வச்சார், நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க, அது நம்ம சேனல்லையும் போட்டோம். அதாவது என்ன அப்படின்னா, பாஜகவோட கூட்டணின்ற சமிக்கையை காட்டுற. நீ சமிக்கையும் காட்ட வேணாம், ஜிமிக்கியும் காட்ட வேணாம், கட்சி முதல்ல அவங்க காட்டுற கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. இவர் என்ன சேர்றதுன்ட்டு இவர் வந்து இறங்கி வரார் எடப்பாடி. நான் அது கூட்டணி இருக்கலாம், அதுக்கு என்ன இன்னும் ஆறு மாதம் டைம் இருக்குது, எல்லாமே ஓப்பனாக தானே பண்ணுவோம், உங்களுக்கு தெரியாதா அப்படி இப்படின்லாம் வடை சுட்டார்ல எடப்பாடி. அதற்கு காரணம் என்னன்னா அவர்கள் நெருக்க தொடங்கி விட்டார்கள். போறையா வாயில் கத்தியை வச்சு சுத்தவான்னு சொல்லி வடிவேல் காமெடி ஒன்று இருக்கும், கத்தியோடு நிற்பாப்பில், போறையா வாயில் கத்தியை விட்டு சுத்தவான்னு அந்த மாதிரி அவங்க சொல்லிட்டாங்க. ஏன்னா நாளைக்கு அமித்ஷா வரும்போது வர்றதுக்குள்ளே தொலைபேசி இல்லை இந்த விவகாரங்கள்லாம் பேசப்படும், எடப்பாடியை தூக்கி எறிங்கன்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதுக்கு எடப்பாடிக்கு அல்லு எடுக்கிறதுக்கு தான் என்ன பண்ணுறாங்கன்னா, எடப்பாடியோடைய பர்சனல் அதிகாரி, காவல்துறை அதிகாரி, ஜெயலலிதா காலத்தில் இருந்தவர், பின்னர் எடப்பாடிக்கு சில காலம் இருந்தவரை விசாரணை வளையத்துக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க. அப்போ அவரை கூப்பிட்டு கேட்கும்போது அவர் ஆட்டோமேட்டிக்காக சொல்ல போகிறார், ஆமாங்க அவர் இங்கே தான் இருந்தார், இந்த ஃபோனை போட்டார், இங்கே இருந்தார். ஏன்னா அவருக்கு எல்லாமே, ஏன்னா கூடயே இருக்கக்கூடிய பர்சனல் செக்யூரிட்டி ஆஃபீஸர் அவர். ஸோ எடப்பாடி எங்கே இருந்தார், யா என்ன ஏது எல்லாத்தையுமே அவருக்கு தெரியும். ஒருவேளை காரில் போகும்போது பேசியிருக்கலாம், அப்போ பர்சனல் செக்யூரிட்டி முன்னாடி உட்காந்துருக்கலாம், அப்போ என்ன நடந்தது, இல்லை அலுவலகத்தில் இருந்திருக்கலாம், உள்ளே இருந்து கூட இருக்கிற நேரத்தில் ஒரு தொலைபேசி கால் வந்திருக்கலாம், அதில் அவர் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கலாம். ஸோ என்ன நடந்தது அந்த அந்த கொலை சம்பவத்தின் போது அப்படின்றது மத்திய அரசுக்கு தெல்ல தெளிவாக தெரியும், யார் இதை பண்ணது. மத்திய அரசு, அதாவது பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த ஒரு நபர் தான் வந்து இதில் ஒரு முக்கிய குற்றவாளின்னு சொல்ல முடியாது, அவரோட பிளானு அப்படின்னு சொல்லப்படுவது உண்டு. கடந்த காலத்தில் ஒரு பெரிய பதவியிலேருந்து பிரச்சனை பதவி விலகிட்டார். ஸோ இப்போ என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சால் கூட இவரை எடப்பாடிக்கு ஒரு செக் வைக்கணுன்றக்காக விசாரணை வளையத்துக்குள்ளே அவருடைய பாதுகாப்பு அதிகாரியை கொண்டாடுறாங்க. இதுலேயே வந்து எடப்பாடிக்கு அல்ல எடுத்துனா அடுத்து விசாரணைக்கு எடப்பாடியை அழைக்கலாம், அதுக்குள்ளே எடப்பாடியை அலறி அடித்து கொண்டு பாஜகவோட கூட்டணி உறுதின்னு சொன்னால் கூட இப்போ கையை மீறி எல்லாமே போயிடுச்சு. ஏன்னா செங்கோட்டையன் தலைமையில் அதிமுகவை ரெஃப்ரெஷ் பண்ணி கொண்டு வந்து வெளியில் பாஜகவோட பிளான் என்னென்னா, ஒருத்தர் இந்த ஜெயலலிதா இருக்கும்போது என்ன அதிமுகவில் எத்தனை பேர் யார் யாரெல்லாம் இருந்தார்களோ அவர்கள் பூரா அப்படியே இருக்கணும், ஜெயலலிதாவை தவிர. ஏன்னா ஜெயலலிதா செத்த ஜெயலலிதா கொண்டு வர முடியாது, அதை தவிர மீதி எல்லாத்தையும் கொண்டு வாங்க. சசிகலா, தினகரன், திவாகரன், அவங்க குடும்பம், இவங்க குடும்பம், மாயாண்டி குடும்பத்தார் எல்லாத்தையும் கொண்டு வந்து ஒட்டுமொத்த அதிமுகவை கொண்டு வந்துட்டு அதை மொத்தமாக எங்களுக்கு அடகா கொடுத்துருங்க. நான் சொல் நான் எங்கள் தலைமையில் கூட்டணி, இது தமிழ்நாட்டில் பாஜக தலைமையில் கூட்டணியா, புரியுதா உங்களுக்கு? இவங்கெல்லாம் பாருங்கள், ரெண்டு சீட் ஜெயலலிதா வீட்டு பக்கம் கூட விட மாட்டாங்க, போயஸ் கார்டன் பக்கம். இப்போ அதிமுகவை இங்கே கட்டுப்பாடுன்றாங்க. நூறு சீட்டு எடுத்துக்குவாங்களா அவங்க, மீதி நூற்றி முப்பத்தி நாலு சீட்டு இவங்க அதிமுக கொடுத்துருவாங்களாம். அதில் நீங்கள் ஜெயிச்சு நூற்றி பதினெட்டு எடுத்து தனி மெஜாரிட்டியில் வாங்க, இருபது இடம் போச்சுனாலும் வந்துடுவீங்கல்ல, இல்லைன்னா நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம் கூட்டணி மந்திரி சபைன்ற. அதாவது கட்சி ஆட்டையை போட்டது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டை ஆட்டையை போடுவதற்காக இவர்கள் நீண்ட பிளானாக பத்து வருஷமாக பிளான் பண்ணி இப்போ கிட்டத்தட்ட வந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. இப்போ எல்லாரையும் அதிகாரத்தை வைத்து மிரட்டியும் இது பண்ணியும் பண்ணுறாங்க. அந்த வகையில் தான் இப்போ எடப்பாடிக்கு செக் வச்சுட்டாங்க. எடப்பாடியை தூக்கி உள்ளே வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. எடப்பாடி அந்த அளவுக்கு போக மாட்டாப்புல. ஏன்னா தவழ்ந்து போனாலும் அங்கே போய் எவங்காலாக இருந்தான்னா கால் தானங்க வேணும். ஏன்னா பதவி இதுக்காக சசிகலா அவர்களை தவழ்ந்து சென்று காலில் விழுந்த எடப்பாடிக்கு இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஃப்ளைட் ஏறி போட்டு நெடுஞ்சான் கிடையாது, ரெண்டு பேரும் நிலுங்க சாமின்னு சொல்லி கீழே விழுந்துருவாப்புல. ஏன்னா அந்த மாதிரியான ஆள் தப்பிச்சிருவாப்புல அப்படின்னு அந்த ஜெயிலுக்கு போக மாட்டாப்புல. இருந்தாலும் அவர்கள் மிரட்டுறாங்க, ஏன்ட்டே சவால் வர்றியா, நீ வந்து காலில் விழுந்து நக்கி பதவி வாங்கின ஒரு ஆள் எங்களுக்கே சவாலா, அப்படியா பார்க்குறியா நீ, உன்னை உள்ள தூக்கி வைக்கிறோமா இல்லையான்றப்பல அலறிட்டாப்புல. விரைவில் எடப்பாடி பழனிசாமி டெல்லி போகலாம், இல்லைன்னா மோடியை மோடியை சந்திக்க விட மாட்டாங்க. ஏன்னா இட ஏதோ ஒரு இது பண்ணி அமித்ஷாவா அமித்ஷா மகங்காலே போய் விழுக வேண்டிய ஒரு நிர்பந்தத்திற்கு எடப்பாடி பழனிசாமி தள்ளப்பட்டிருக்கிறார். விரைவில் அதிமுக தலைமை மாறப்போகிறது. நம்ம இதை சொல்லிகிட்டே தான் இருக்கோம், ஆறு மாதமாக சொல்லிகிட்டு இருக்கேன், மூணு மாதம் சொல்லிட்டு இருக்கேன். இப்போ இந்த ஒரு மாதமாக என்ன செங்கோட்டையன் விவகாரத்தை சொல்லிகிட்டு இருக்கோம். செங்கோட்டையன் விரைவில் பொதுச் செயலாளராக ஆகப் போகிறார். கட்சி அப்படி மாறப்போகிறது. அந்த அந்த கட்சி அந்த இது வந்து அப்படியே வந்து பிஜேபி கண்ட்ரோலுக்கு தான் போகும் அப்படின்றதையும் நம்ம பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா அண்ணன் ஜெயக்குமார் போன்றவர்கள், அப்புறம் வந்து நம்ம வந்து சட்டத்துறை அமைச்சராக இருந்தவர், ஏன்னா எல்லாமே சேர்ந்து என்ன பண்ணாங்கன்னா, நாங்கள் பிஜேபியோட கூட்டணி சேர மாட்டோம், எங்களே மிரட்டுறியா அப்படி இப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. பாவம் அவர்கள் தன்மானம் உள்ள அது போன்ற ஒரு சில அதிமுக தலைவர்களுக்கு இது ஒரு பெருத்த அவமானமாக இருக்கும். வேறு வழி இல்லை, அவர்கள் உடனே போய் டிஎம்கேல சேர முடியும். அவர்கள்லாம் அந்த ஜோதியோட இணைஞ்சிருவாங்க. அப்புறம் ஒரு அடிமை கூட்டம் இருக்குது, மதுரை செல்லூர் ராஜு மாதிரி இல்லை இன்னொரு மினிஸ்டரு, அப்போ இன்னொரு பெரிய அடிமை கூட்டம் ஒன்று இருக்குது சார், இந்த ராஜேந்திர பாலாஜி போன்ற இந்த அடிமைகள் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக யார் தலைமை ஏற்கிறாங்களோ, அதாவது அதிமுகவுக்கு யார் தலைமை, ஒன்று சசிகலா ஏற்றாலும் சரி, ஏன்னா செல்லூர் ராஜுலாம் ரெண்டு ஃபோட்டோ வச்சுருப்பாப்புல, ஒரு பக்கம் ஜெயலலிதா திருப்பி வச்சா சசிகலான்னு அப்படி படத்தை திருப்பி வச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. வண்டி ஏறி கொடியை மாட்டிட்டு சசிகலா வாழ்க, புரட்சித் தலைவி வாழ்க, சின்னம்மா வாழ்கன்னு சொல்லி கத்திட்டு அவர்களும் போயிடுவாங்க. இல்லைன்னா ஐயா செங்கோட்டையன் வாழ்க, இவர் வாழ்க அவர் வாழ்கன்னு சொல்லிட்டு அந்த அடிமை கூட்டம் அப்படியே போய் இதில் கலந்துரும். எந்த எதிர்ப்பும் இல்லாமல், ஏன்னா வந்து டக்குன்னு வந்துடும். இவர்கள் போய் அப்படியே, ஏன்னா அண்டா ஏற்கனவே அங்கே தான் அடகுல இருக்குன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும், அப்படியே ஐக்கியமாயிரும். அண்டா அண்டா நீங்கள் வச்சுக்கங்க, வட்டியை மட்டும் குறைச்சிக்கங்கன்ற பேரில் அதிமுக கொண்டு அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அமித்ஷா கையில் கொடுத்துட்டு வந்துடுவாங்க. இதுதான் நடக்க போகுது, விரைவில் நடக்கும். அதை தான் நம்ம ஏற்கனவே சொல்லிகிட்டு இருக்கோம், இப்பயும் சொல்லிகிட்டு இருக்கோம். வருகிற தே ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு பாஜக தலைமையில் கூட்டணி நூறு சீட்டு பாஜகவுக்கு, இல்லை அது எண்பது ஆகலாம், இல்லை தொண்ணூறு ஆகலாம், இல்லை எழுபது ஆகலாம். அவர்கள் பார்த்து பாமகவுக்கும் மித்தவங்களுக்கெல்லாம் பிரித்து தருவாங்க. சாலிடாக அதிமுகவுக்கு நூ நூற்றி முப்பத்தி நாலு சீட்டை கொடுத்துருன்றது தான் பங்கீடு கணக்கு டெல்லியில் போட்டு வைக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் பேச்சுவார்த்தை. என்ன பல்ட்டி அடித்தாலும் சரி கடைசியில் இதில் தான் வந்து முடியும் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். அந்த நூறு பாஜக வச்சுருக்கிறதுல எண்பதோ தொண்ணூறோ நூறோ கடைசி ஃபைனல் பண்ணுவாங்க இல்லை, அதுலேருந்து சில்லற கட்சிகளுக்கு ரெண்டு மூணுன்றதை அவர்கள் கொடுத்து விட்டு பாமக ஒரு இதை கொடுத்துட்டு பாஜக ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது இடத்துல நிற்கும் அப்படின்றது தான் அவருடைய கணக்கு. ஸோ என்ன நடக்க போகுது நீங்கள் பொறுத்திருந்து பாருங்கள். நான் சொன்னது நடக்குதா இல்லையான்னு அதுக்கப்புறம் நம்ம பேசிக்கலாம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.